Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா வித்தியாசமான நல்லா சூப்பரான சுவையான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குறைவான நேரத்தில் குறைவான பொருட்கள் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபியாக இருக்குங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஈவினிங் டிஃபனாவோ அல்லது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கோ நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டிஃபன் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கால் லிட்டர் அளவுடைய கப்பில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேங்க. ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு லேஸ் அவல் போட்டு இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி போக நல்லா வடிச்சிருங்க. லேஸ் அவல்ன்றனால சட்டுன்னு கழுவிக்கோங்க. கழுவிட்டு தண்ணி போக நல்லா வடித்து எடுத்துகிட்டு இதில் அவல் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். லேஸ் அவல்ன்றனால ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினாலே போதும். நான் இன்றைக்கி வெள்ளை அவல் பயன்படுத்தியிருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக சிகப்பு அவல் கூட பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கெட்டி அவல் பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து மசிக்க முடியும். பாருங்கள், இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதோட நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வந்து வேக வச்சு தோல் எடுத்துட்டு நல்லா மசிச்சு இதோட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு கேரட்டை வந்து நல்லா லேசாக சின்ன சின்னதாக துருவிட்டு இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகளை நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதோட டேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால் உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுட்டு நம்ம ஏற்கனவே மசிச்ச அவலோடு சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூளுக்கு பதிலாக நீங்கள் விருப்பப்பட்டால் பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் மூணு சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணுங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா மசாலா வாசனையோடு இருக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ஈக்குவலாக நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவல் உருளைக்கிழங்கு எல்லாம் மிக்ஸ் ஆகணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உருளைக்கிழங்கோடு சேர்த்து மற்ற காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு மட்டும் சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம செய்ய போகிற டிஃபனுக்கான மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட்லெட் மாதிரி செஞ்சு வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டீப் ஃப்ரை கூட பண்ணி கொடுக்கலாம். ஆனால் டீப் ஃப்ரை பண்ணுறதை விட கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லேசாக கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கட்லெட் ஷேப்பில் ரவுண்டாவோ அல்லது ட்ரையாங்கிளாவோ ஸ்கொயராவோ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் சூடு ஆறி சாப்பிட்டாலும் இது நல்லா டேஸ்டியாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்கில் கூட கொடுத்து விடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ரவுண்டாக கட்லெட் மாதிரி செஞ்சுருக்கேன். இதையே வந்து முக்கோணம் மாதிரி செஞ்சுக்கலாம், ட்ரையாங்கிள்ஸ் மாதிரியும் செஞ்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு பீஸா ஷேப்பில் இருந்துச்சுன்னா விரும்பி சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. பாருங்கள், இந்த மாதிரி முக்கோணமாக செஞ்சுருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மொத்தமாக நம்ம எடுத்த இந்த அவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிட்ட வந்திருக்கு. ஒருத்தருக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு அப்படின்னா கூட தாராளமாக மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிடலாம். இப்போ ஒரு அதே பவுல்லையே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் டிப் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இது மேலே நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி இதில் வந்து போட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட பிரெட் க்ரம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் ஒரு தடவை வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், நான் எண்ணெய் ரொம்ப குறைவாக தான் ஊற்றிருக்கேன், ரொம்ப அதிகமாக ஊற்றலை. ஏன்னா நம்ம உள்ளே சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே ஆல்ரெடி வெந்துருச்சு. மேல் பக்கம் மட்டும் ஜஸ்ட்டு கிறிஸ்பினஸ்க்காக தான் இந்த ஷ ஷாலோ ஃப்ரை வந்து நம்ம பண்ணுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. மேல் பக்கம் ஃபுல்லாக நல்லா வந்து கிறிஸ்பி ஆகட்டும். அவசரப்பட்டு திருப்ப வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பிக்கலாம், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு சைடு எல்லாம் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு சைடும் நல்லா கிறிஸ்பியானதும் இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம்.
இது ரொம்பவும் எண்ணெய் குடிக்காதுங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் வந்து திருப்பியாச்சு. ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. ரெண்டு சைடும் நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம இதில் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த அவல் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னியோ அல்லது இந்த மாதிரி கெச்சப்போ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.